Hi friends, welcome back. நான் welcome back. நான் மறுபடியும் வந்துட்டேன்.
டெய்லி தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா ரோட் சைட் பட்டாணி.
ம்.
தெரியும்லங்க, சாப்பிட்ருக்கீங்களா?
ம், சாப்பிட்ருக்கேனே.
ரோட் சைட் பட்டாணி, தென் பருப்பு வடை, அப்புறம் எக் பிரியாணி, அப்புறம் காளான், காலிஃப்ளவர் ஃப்ரை.
ம். ஆ, அப்புறம் நான் லாலிபப் பண்ணீங்க.
காலிஃப்ளவர் ஃப்ரை. ஆமாம், நல்லாவே எக் லாலிபாப். இன்னைக்கு தடபுடல், அதுவும் எல்லாமே இதுவாக இருக்குல்ல, ரோட் சைடு ஐட்டம்ஸாக.
ம்.
பிரியாணி மட்டும் தான் நம்ம வீட்டில் செய்கிறது. இன்றைக்கி எல்லாமே செஞ்சு
பிரியாணி அது ரோடு சைடில் செய்வா. மத்தியானம் போனீங்கன்னா தெரியும்.
கையேந்தி பவன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட நிஜமாக இது எக்ஸ்பீரியன்ஸு. காலேஜ் படிக்கிறப்ப ஹோட்டல் கையேந்தி பவனில் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டல் போனோம், பிரியாணி வாயிலே வைக்க முடியலை. வெஜிடபிள் பிரியாணியாக குஸ்கா வாங்கி சாப்பிட்டா கூட கையேந்தி பவனில் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஐயோ, பேசிகிட்டே நிற்கிறேன். இந்த முட்டை ஏற்கனவே அவிச்சு எடுத்துட்டேன். காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணணும். அதுக்கு இதை
என்ன வெறும் ஜட்டியில் ஓடுற?
வந்து தண்ணி ஊற்றுவேன்னு நறுக்கி வச்சுட்டேன் அப்போவே எல்லாத்தையும்.
ம்.
ஏற்கனவே செஞ்சுருந்தேன்னா சரி கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாத்தையும் செஞ்சுருவோம் அப்படி.
ம்.
நெக்ஸ்ட் ஓரமாக போ, இதை நீ ஓரமாக போ. வர வர இல்லை தான் குக்கர் எடுத்து போகிறேன்.
நீ இங்கே ஓரமாக போகிற? என்ன எல்லாம் விழுகுது?
இல்லை இல்லை, அவசரத்தில் வந்து நானே கற்றுக்கிட்டேன். ஊற வச்சிருக்கேன்.
பட்டாணி ஊற வைக்க போறியா?
ஆஹா, ஊற வச்சுட்டேன். அதுவும் சரி, ஒரு என்ன சொல்கிறது, 3 மணி நேரமாவது ஊறணும்.
அவிக்க போறியா?
நான் அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஊற வச்சு ஓரளவு ஊறி இருக்கு. எந்த அளவுக்கு வருது பார்க்கலாம்.
என்ன மஞ்சத்தூளா?
மஞ்சத்தூள் கட கட.
வா.
ஃபியூல் போட்டால் தான் வண்டிலாம் ஓடும். நீங்கள் பாட்டுக்க
இப்போ தான் பேட்டரியில் ஓடுதுல, வாங்கி மாட்டிக்க வேண்டியதானே.
உங்களை முதல்ல மாட்டி விட்டு
தேடு தேடு தேடு.
நான் அப்படியே வச்சேன். கடைசியில் நானே தேடுற மாதிரி ஆயிடுச்சு. இதை தூக்கி இங்கே போடு, இங்கே போடு, இங்கே போடு.
என்ன பண்ணுற?
முட்டைக்கு
என்ன முட்டை என்ன பண்ணுற?
எக் லாலிபப்புக்கு.
என்ன முட்டைக்கு செய்வீங்க?
ஐயோ, ஆமாம்.
தூள் தூளாக கொட்டிடுது எல்லாம்.
லாலிபப்புக்கு இப்போ முழு முட்டையவா லாலிபப் பண்ண முடியும்?
ஓ, இதைத்தான் பண்ணுவீங்களா?
ம்
நினச்சேன் மலை மாதிரி பண்ணுவீங்க.
ம் ம் இப்படி சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா?
ஆ
கொஞ்சம் வேட்டும். காலிஃப்ளவர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி.
எதுக்கு?
இதுக்கு வெங்காயம்,
ம்
வெங்காயம், இந்த பச்சை மிளகா,
ம் பச்சை மிளகா மல்லித்தழை போடுங்க.
மல்லித்தழை, பச்சை மிளகா, வேறு என்ன? ஆஹா, மிளகு சீரகத்தூள் காலியாக போகுது.
ம்
மிளகு சீரகத்தூள் லைட்டாக.
ஆ
லைட்டாக லைட்டாக. போதும்.
வந்துருச்சா?
இல்லை, ஓரளவு வெந்தால் போதும். மிச்சது திருப்பி நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுவோன்னா அப்போ சட்டி காஞ்சி.
ம். சட்னி வந்துருச்சுன்னா எண்ணெயே ஊற்றலை. கடலை தானே?
கடலை எண்ணெய் தானே. நேற்று சிக்கன் பொரிச்சோன்னா அது கலர் கொஞ்சம் இதாயிடுச்சு.
நான் மட்டும் எந்த எண்ணெயும் வேஸ்ட் பண்ணுறதில்ல. எண்ணெயெல்லாம் வேஸ்ட் பண்ணுறதில்ல.
வேஸ்ட் பண்ண அப்புறம் அதுதான் வீடு. நீங்கள் கடைன்னா சிக்கன் பொரிச்சதுலேயே பொரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். இப்போ நான் பண்ண
இந்த சமைக்க தானே போதும், சமைச்சிடுறோம்ல.
ம்.
யூஸ் பண்ண எண்ணெயே நம்ம தான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒன்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா அப்புறம் அப்படியே சமைச்சிடுறோம்ல, அதுதான் வீடு, அதுதான் வீட்டு சாப்பாடு. நீங்கள் இதே தான் அங்கே பொரிச்சதே பொரிச்சு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.
டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பட்டாயா?
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, நெக்ஸ்ட்டு இலை.
போடு போடு போடு. பீச்சிலையா? என் பேர் என்ன?
பிரிஞ்சி இல்லை,
நான் அதான் சொன்னேன்.
பச்சை மிளகா.
பெருசு பெருசாக இருக்கா?
அப்படிதான் இருக்கணும். வடைக்கு வேறு அரைக்கணும்.
இல்லை இல்லை, அலச போயிருக்க.
அலசினா தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இல்லையா?
தக்காளி. எல்லாத்தையும் போட்டு ஒரு குட்டி கடாய் கூட எடுத்துருக்கலாமோ?
சின்ன வெங்காயம் தேவைப்படுமா? என்ன இருக்கு?
இது கொஞ்சம் ஓவராக ஹீட் ஆகும்.
என்ன பண்ண போகிறதில்ல?
மசாலா முட்டைக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள்,
மஞ்சத்தூள்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
நெக்ஸ்ட்டு
கரம் மசாலா.
வரவே மாட்டேங்குது.
இல்லை இல்லை, நிறைய கொட்டிடக்கூடாதுன்னா.
போட்டோன்னா முகத்தில் வருது.
ம் ஆமாம், எக் பிரியாணி.
பிரியாணிக்கு
பிரியாணிலாம் ரெடி ஆயிடும்.
அடுத்து மிளகாய் தூள்.
நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள் உங்கள் காரத்திற்கு ஏற்ப.
தயிரா?
ம் எத்தனை டம்ளர்? 3 டம்ளர் அரிசி போட்டணும்.
ம்.
ஃபாஸ்ட்டாக முடியும் வேலை. ம் நெக்ஸ்ட்டு இதையும் சேர்த்து இதிலே போட்டுருவோம்.
போட்ட வேண்டியதானா முட்டையை?
இல்லை லாஸ்ட்டாக போடணும். கல்லுப்பு போட்டுக்கிட்டு இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு.
வந்துருக்குமா?
தெரியல, பார்ப்போம்.
வந்துருச்சு.
ம் இது வடைக்கு கடலைப்பருப்பு.
என்ன பருப்பு? ம். ஆமா.
சோம்பு சோம்பு. நெக்ஸ்ட்டு உப்பு.
ம்.
ஒன்றுக்கு தெரியுதா? அந்த கொஞ்சம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குங்க, அதுதான் இப்போ பருப்பு வடைக்கு டேஸ்ட்டு.
ம். ம்.
அது நல்லா கடிச்சா அப்புறப்ப நல்லா இருக்கு. இல்லாட்டினா என்ன போண்டா மாதிரி ஆயிடும். இது வடைக்கு
சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம், தென் கொஞ்சம் மல்லித்தழை,
ம்.
அப்புறம் மிளகாய்,
கேரட்டு?
கேரட் இதுக்கு இல்லை. ம்
சீரக சம்பா அரிசி தானே இது?
ம் சீரக சம்பா.
சரிச்சா?
ம்
தம் வச்சிருவானியா?
இந்த வாரேன் வாரேன். ம்
நெய் வேறு ஊற்றணுமா?
ம்
தோசைக்கல் மாமலை சாட்டியா?
ம் நிஜம் நல்லா இருக்கும் பிரியாணி. மடைக்கிறதுக்குள்ள படபட படபட சீசன் ஆகிட்டாங்க. ம்
பட்டாணிக்கா?
பட்டாணிக்கு மசாலா.
அவ்வளோ அவசரம்?
ஆமாம், அவ்வளோ அவசரம். டக்குன்னு டைமுக்கு முடிக்கணும்னா அப்போ தான் இன்றைக்கி அவுட்டிங் போகலான் இருக்கீங்க.
போவோம் போ. நான் தானே போகிறேன், உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
ஏய் போகணும்னு சொன்னீங்க, சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டா போகணும்னு சொன்னீங்க.
ம்
நீங்கள் போனால் நான் தான் கூட வருவேன். 1 1 buy one get one free. இது மசாலா. நீங்கள் அங்கிட்டு போனீங்க, நான் போய் அரைச்சி வச்சிட்டேன்.
ம்
இதில் என்ன வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம் இது எதுக்கு முட்டை?
இதுக்கு எக் லாலிபப்.
ம்.
இது எதுக்கு சொல்லுங்கள்?
பட்டாணி.
இல்லை, வடைக்கு. பட்டாணிக்கு தான் அந்த பக்கம் இதுவாகிட்டு இருக்குன்னா வடை கட்டிடுங்க.
ஓ, வடைக்கா? என்ன போதுமா?
ம் இது கரம் மசாலா.
இல்லை சிரிசன் கரம் மசாலா.
ம்
தனியா தனியாக ஊற்றிடுவோமா?
ம் அப்படி இங்கே தெரியுதா? நல்லா கலர்.
ம்.
ம்
அவ்வளோதானா?
அவ்வளோதே வடை. அப்போ வேறு என்ன நினச்சிங்க?
நடுவில் ஓட்டையெல்லாம் போடலையா?
அது ஐயோ பிச்சு. அட அது ஓட்ட வடை. அது அது வந்து உளுந்தம்பருப்பில் செய்கிறது தான் அது செய்வாங்க.
ம். ஏன் இதில் போட்ட?
இதில் வேறு என்ன தெரியுமா செய்யலாம்? அப்படி உருண்டையா.
ம். உருண்டை வடையா?
ம்
ம்.
ம் ம் எல்லாத்தையும் வடையெல்லாம் போட்டு முடிச்சிருங்க.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அது ரெண்டு இதுவும் ஒழுங்காக போடாமல் எடுத்துக்கிச்சு வடை.
ம்.
எடுத்து சாப்பிடுங்க, எப்போதும் வாய்க்குள்ள போயிருமே.
சூடாக இருக்கு.
சூடாக இருக்கு, ஒரு பயம் இருக்கு.
ம். கொஞ்சம் சூடாக போட்டு வெந்துட்டு கிடக்கா.
எப்படி ரவுண்டாக போடவா தட்டி போடவா?
அது தட்டி தானே போடு, அதே நல்லாயிருக்கும். முட்டையில் போட்டு முக்கி.
ம் முட்டையில் முக்கி
இது நல்லா இருக்கும். பிரெட் க்ரம்ஸா?
பிரெட் க்ரம்ஸு போனதுன்னா ஞாபகம் இருக்கா? வரிக்கையில் பண்ணோம் பிரெட் க்ரம்ஸு.
ஆமாம். இதே லாலிபாப்பா?
இதில் இருங்க, ஃபைனலி ஸ்டிக்கு சொருகணும்னா இது பிளேட் எடுங்க, பிளேட் எடுங்க.
ஓ. ம். காலிஃப்ளவரா?
ம் ஆப்பிளுக்கு தமிழ்.
முடிஞ்சா?
ம் ஃபைனலி எல்லாமே முடிஞ்சுச்சு. இன்னைக்கு எத்தனை டிஷ் செஞ்சுருக்கோம்? நிறையா செஞ்சுருக்கோமோ?
ம். 5 பேர் வந்துருக்கும்.
ம் இந்த பக்கம்.
அவ்வளோதானா? கேட்டால் லாலிபாப்.
லாலிபாப்பில் மேலே முட்டாய் தான் இருக்குது, கீழே இது பிளாஸ்டிக் ஸ்டிக் தானே இருக்குது.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லாம்.
ம்.